அவங்களும் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசி கொண்டிருக்கும் பொழுது ஒருத்தர் இப்படி கிராஸ் பண்ணி போறார். அவரை இப்படி மலக்குல் மௌத் அப்படியே உத்து பார்க்கறாங்க. ஆஹா, சுலைமான் தான் கேட்டாங்க, சுலைமான் நபி கேட்டாங்க, என்ன அவரை உத்து உத்து பார்க்குறீங்களே, நீங்க உத்து பார்த்தாலே பெரிய ஆபத்துல. ஆமா, நாளைக்கு இந்த நேரத்தில் இவர் மையித், இப்ப மையித்து நடந்து போகுது, நாளைக்கு இவருடைய ரூஹை பிடுங்குமாறு அல்லாஹ் உத்தரவிட்டிருக்கான். ஒரு நாள் தான் இருக்கிறது இவருக்கு, ஒரு நாள் தான் இருக்கிறது. என்ன செய்ய முடியும்? அஜல் வந்தா போய் சேர வேண்டியதுதான். கொஞ்சம் காலம் கடந்தது, ஒரு நாள் முடிந்தது, பல நாட்கள் முடிந்தது, சில மாதங்கள் முடிந்து ஒரு நாள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனுஷனை பார்க்கறாங்க. நாளைக்கு யார் ரூஹு பிரிய போகுதுன்னு சொல்லப்பட்டதோ அந்த மனுஷன் அப்படி நடந்து போறான். இவங்களுக்கு பெரிய கன்ஃபியூஸ், இது எப்படி சாத்தியமாயிற்று, அந்த மனுஷன் தானே இவன். என்ன சிலரை நினைவு வைக்க முடியும் இல்லையா? நாளைக்கு இவன் உயிர் ரூஹு போக போகுதுன்னு சொன்னா அந்த மனசுல அப்படி ஃபிக்ஸ் ஆயிடும். ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா அது, மறக்கக்கூடிய விஷயமா? எனவே என்ன அவங்க மனசுல அப்படி பார்க்கறாங்க. 3-4 மாசத்துக்கு பிறகு அவன் நடந்து போறான், அவன் இவன் அவன் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. இது எப்படி சாத்தியமாயிற்று, இவன் எப்படி இன்னும் ஹயாத்தா இருக்கிறான்? மலக்கல் மௌத் திருப்பி வந்தாங்க. ஒரு தடவை வரும்போது சந்தி கேட்டாங்க, ஏற்கனவே ஒரு ஆளை பத்தி நீங்க இப்படி சொன்னீங்க, ஆமா, நாளைக்கு இவன் ஹயாத்தா இருக்க மாட்டான், மௌத்தா போயிடுவான்னு சொன்னீங்க. ஆனால் அவனை பல மாசத்துக்கு பிறகு நான் பார்த்தனே, சில நாட்களுக்கு முன்னால பார்த்தனே, என்ன ஆச்சு, அவன் தானா அல்லது அவனை மாதிரி வேற ஒருத்தன் இருக்கலாம் இல்லை, சாடையில் இருக்கலாம், அப்படி எதையா நான் பார்த்துட்டானாங்க. இல்ல இல்ல, நீங்க அதே ஆளை தான் பார்த்துருக்கிறீங்க, அவனோட